ஜோதிடத்தில் முக்கியமானதாக கருதப்படும் சனி பெயர்ச்சி 12 ராசிகள் மீது பெரியளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். மார்ச் 29ஆம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆவதால் தனுசு ராசிக்கு ஏற்படக்கூடிய அர்த்தாஷ்டம சனி காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், சனியை பார்வை உங்கள் ராசிக்கு எப்படிப்பாடிப்பட்ட பலன்கள் தரும் என விரிவாக தெரிந்து கொள்வோம். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு 2025 மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சியாக உள்ளார். இவர் ஜூன் 3, 2027 வரை மீன ராசியில் தங்கும் சனி தனுசு ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் அர்த்தாஷ்டம சனி தொடங்க உள்ளது. அர்த்தாஷ்டம சனி காரணமாக தனுசு ராசி சேர்ந்தவர்கள் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களின் சுயமரியாதை பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. எந்த ஒரு செயலையும் புத்திசாலித்தனமாக சூழ்நிலையை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. காரணமாக உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும் என விரிவாக தெரிந்து கொள்வோம். சனிப்பெயர்ச்சி காரணமாக குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர அன்பும் புரிதலும் இருக்கும். குடும்ப உறவு வலுப்படும். இந்த காலத்தில் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். மன அமைதியை உணர்வீர்கள். பிள்ளைகளுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தினருடன் சுற்றுலா, ஆன்மீக பயணம் செல்ல வாய்ப்புள்ளது. வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். தனுசு ராசியினர் செய்யக்கூடிய வேலை அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிக சிரமங்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முடிவை எடுப்பதிலும் கூடுதல் கவனம் தேவை. வேலை தொடர்பான இலக்குகளை அடைவதில் முன்னுரிமை கொடுக்கவும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. தைரியமாக எதையும் எதிர்கொண்டால் வெற்றி உங்களை தேடி வரும். இந்த காலத்தில் உங்களின் திறமைகளை வளர்த்துக் கொள்ள முயற்சி செய்யவும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வணிக திட்டங்களில் வெற்றி பெறுவதில் தாமதம் ஏற்படும். தனுசு ராசிக்கு பொருளாதார ரீதியாக நம்பிக்கை ஏற்படும். உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் அதன் மூலம் அதிக லாபமும் பெறுவீர்கள். உங்களின் எதிர்கால முன்னேற்றத்திற்கான முதலீட்டில் ஈடுபடுவதற்காக முயற்சியை செய்யவும். ஆடம்பர வாழ்க்கையை வாழ நினைப்பீர்கள். புதிய வீடு, மனை வாங்கும் முயற்சியில் நேர்மறையான பலன்கள் கிடைக்கும். கமிஷன் மற்றும் காப்பீட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு லாபகரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் புதிய தொழில், வேலை முயற்சியில் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவீர்கள். அர்த்தாஷ்டம சனி நடக்கும் தனுசு ராசிக்கு இந்த காலத்தில் உடல் நல விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தவும்.
தனுசு ராசி சேர்ந்தவர்கள் செரிமானம் மற்றும் இனப்பெருக்க மண்டலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது தொடர்பாக அதிக மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ளவே நேரிடும். நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். அன்றாட வாழ்க்கையில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. போதுமான தூக்கத்தை பராமரிப்பது அவசியம். சீரான உணவு மற்றும் உடற்பயிற்சி தவறவிடாமல் செய்வது நல்லது. தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். உங்களின் ஆற்றல் பெருகும். படிப்பில் உங்களின் கவனம் மற்றும் அர்ப்பணிப்புடன் கூடிய செயல்பாடு புதிய இலக்கை அடைய உதவும். ஆராய்ச்சி படிப்புகளில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த உதவித்தொகை கிடைக்கும். விளையாட்டுப் போட்டி தேர்வுகளில் மாணவர்கள் வெற்றியும் அதிக மதிப்பெண்களையும் பெற வாய்ப்பு உள்ளது. அர்த்தாஷ்டம சனி காரணமாக தனுசு ராசி சேர்ந்தவர்களுக்கு தந்தை முழு ஆதரவு கிடைக்கும். தாயின் ஆதரவு கிடைக்க தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் உங்களின் மதிப்பு அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் நேர்மறை அனுப்பத்தை காண்பீர்கள். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். திருமணம் முயற்சியில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமையும். காதல் விஷயத்தில் விட்டுக் கொடுத்த செல்ல வேண்டிய காலம். பல்வேறு வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இருப்பினும் இது உங்கள் காதலை வளப்படுத்தும். சனிக்கிழமைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் செய்யுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் நாளை வழிபாடு செய்வது நல்லது. ஹனுமான் சாலிசாவை ஜெபிக்கவும் அல்லது கேளுங்கள். சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானம் செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் நாய்கள், காகங்கள் மற்றும் பறவைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் கொடுங்கள். மருத்துவமனைகளுக்கு தானம் செய்யுங்கள்.